வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தலைப்பு நம்ம வந்து என்னன்னா, ஆஹ் காதல் ஜோடிகளுக்கும் சொந்தம் உறவுக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாமா, இல்ல பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் செய்யலாமா? இது வந்து எல்லாத்தோட கேள்விகள் கேக்குறாங்க. அதுக்கு உண்டான என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்க்க போறோம். இந்த விரிவா பார்க்க போறத எப்படின்னா, அதிகபட்சம் நம்மளுக்கு ஆஹ் உறவு தாய்மாமன் வீட்டு வழியா இருக்கும், இல்ல அத்தை மகள், தாய்மாமன் மகன், தாய்மாமன் பொண்ணு, அத்தை மகன் இப்படின்ட்டு சொந்தம் அதிகமா வந்து கொடுக்கலாம், திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். செஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கும்போது பொருத்தம் சரி வராம இருக்கும். அவங்களுக்கு நாகதோஷமோ இல்ல செவ்வாய் தோஷமோ, ஒருத்தருக்கு சுத்த ஜாதகம், இப்படி ரெண்டு பேர்த்துக்குமே உறவுகள் தோஷம் இல்லை, எப்படி அது வந்து ஒத்துமையா பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆஹ் நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த கேள்வி வந்து ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க. சொந்தம் அப்படின்னா தாய்மாமன் வழி, அத்தை வழி அப்படிங்கிறது. இன்னொன்னு காதல் ஜோடிகள். இது வந்து பெரும்பாலும் வந்து காதல் ஜோடிகள் கேட்கறது. இதுல என்னன்னா பயந்துகிட்டே கூட ஆஹ் ஜாதகமே இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. இந்த காதல் ஜோடிகள் வந்து எங்க பொருத்தம் பார்க்கும்போதோ இல்லை வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து வேண்டான்னு பெரியவங்க சொல்லிட்டா என்ன பண்றது, நாகதோஷம் இருக்கு, இது செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்லையா சுத்த ஜாதகம், இது பொருத்தம் இல்லாம சொல்லிட்டா என்ன பண்றது, அதனால ஜாதகமே இல்லை அதை பாக்குறது வேணாம் அப்படிங்கிறதுக்காக மூடி மறைச்சிடலாம் அப்படின்ட்டு ஆஹ் பெண் வீட்டு சைடோ மாப்பிள்ளை வீட்டு சைடோ இந்த காதல் ஜோடி இருக்கிற பிள்ளைங்க வந்து பயந்துக்கிறாங்க. ஆஹ் ஜாதகம் சொல்லி ஏதோ ஒண்ணு மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு இந்த பிள்ளைங்கள வந்து ஆஹ் ஜாதகத்துக்கிட்ட ரெண்டு பிள்ளைங்களும் ஆணு பெண்ணு ரெண்டு பேருமே காதல் பண்றவங்க ஜாதகம் போய் பார்த்துட்டு ஆஹ் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா பொருத்தம்னு போய் பார்க்க போறாங்க. அவங்க ஜோசியர்கிட்ட வந்து காதல் அப்படின்னு கேட்காம பொருத்தம் அப்படின்னு போய் பிள்ளைங்களா இப்பெல்லாம் போய் கேட்கறாங்க. இப்ப வராங்க, நம்ம கிட்ட கூட வருவாங்க. அப்ப காதல் ஜோடி வந்து பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இது பொருத்தம் இல்லை. ஏன்னா நம்ம பொருத்தம்னு பார்க்க வரும்போது அந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் இல்லைன்னா பொருத்தம் இல்லைன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? பொருத்தம் இருந்தாதான் இருக்குன்னு சொல்ல முடியும், பொருத்தம் இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து கல்யாணத்துக்கு காதல் பண்றோம் அப்படின்னு சொன்னாதான் அதுக்கு உண்டான விளக்கத்தை தருவோம். அது கேட்காமயே பிள்ளைங்க பயந்துகிட்டு என்ன பண்றாங்க, ஆஹ் பொருத்தம் இல்லைன்ட்டாங்க. அப்ப இது வந்து அப்பா அம்மா கிட்ட கொடுத்தா நம்மளுக்கு வந்து பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாம விட்டுடுவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு ஆஹ் ஜாதகம் கொடுக்கல இல்லை ஏதோ ஒண்ணு காரணம் சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க பயந்து போய் அவங்களா கல்யாணம் பண்ணிக்கிறதும் உண்டு, பெரியவங்க திட்டுவாங்கன்ட்டு. ஒவ்வொருத்தரு சொல்லியே பண்றதும் ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஆஹ் ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது பொருத்தம்னு தனிப்பட்ட முறையா பார்க்கும்போது அந்த பொருத்தம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவோம். அது கயிறு பொருத்தமோ இல்லை யோனி பொருத்தமோ இந்த மாதிரி இல்லை அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். திசை இருப்புகள் ரெண்டு பேத்துக்கும் ஒரே திசை இருந்தாலும் அது வந்து கல்யாணம் வேண்டான்னு. மெயினா வந்து முக்கிய பொருத்தங்கள் வந்து கயிறு பொருத்தம் இருக்கணும். நம்ம பொண்ணுக்கும் ஆணுக்கும் வந்து ஒரே கயிறு இருக்கக்கூடாது, இருந்தா அது சரி வராது. யோனி பொருத்தம் அப்படின்னா என்னன்னா மிருகம், நமக்குள்ள ஒரு மிருகம் அப்படின்ட்டு இருக்கும். அது என்னன்னா மிருகம், சிங்கம், ஆஹ் புலி இப்படின்ட்டு பலவித ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் உண்டான மிருகம் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான மிருகம். அது வந்து பகையோ எதிரியாக இருந்தா, இப்ப என்னன்னா கீரியும் பாம்பும் நம்மளுக்கு வந்து பகை தானே. அப்படி இருக்கும்போது யோனியில ரெண்டு பேத்துக்கு இப்படி இருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். அது போல சிங்கமோ புலியோ இருந்தா அது ஆடு மானு இதெல்லாம் பகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அது ஜாதக ரீதியா நம்ம பொருத்தம் பார்க்க வரும்போது கண்டிப்பாக அப்படிதான் பொருந்தாது, வேண்டாங்கன்னு சொல்லிடுவோம். ஆனா காதல் ஜோடிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போதும் தாய்மாமன் மகள் அத்தை மகள் அப்படின்னு கட்டும் போதும் இது பொருத்தம் பார்க்க தேவையில்லை. தைரியமா ஜோசியர்கிட்ட போய் இந்த மாதிரி நம்ம லவ் பண்றோம், இதுக்கு இது பண்ணலாமா, இல்லை இதுக்கு உண்டான பரிகாரம் ஏதோ உண்டா அப்படின்னு சொல்லி தாராளமா கேட்கலாம். அதே போல சொந்தத்திலையும் அப்படி கட்டுற மாதிரி இருந்தா ஜாதகத்துக்கு ஜோசியர்கிட்ட இந்த மாதிரி சொந்தம் கொண்டாடலான்ட்டு இருக்கிறோம், விருப்பப்படுறோம். ஆனா இது நம்ம திருமணம் செஞ்சால் பிள்ளைங்களுக்கு பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னு சொல்லியே நீங்க யாரா இருந்தாலும் போய் பார்க்கலாம். ஜாதகர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகும்போது இதை சொல்லியே நீங்க கேட்கலாம், பயம் தேவையில்லை. ஏன்னா தாய்மாமன் மகள் அத்தை மகள் அப்படிங்கிறது வந்து கர்ப்ப நிச்சயம்னு சொல்லுவோம். அதை வந்து கர்ப்ப நிச்சயம்னு பெரியவங்கெல்லாம் வந்து வயிற்றுல இருக்கும்போதே ஆசைப்பட்டு இந்த மாதிரி இவங்களுக்கு சொந்தத்திலேயே நடந்தா நல்லா இருக்கும், பிள்ளைங்க சந்தோஷமா உறவுகள் ப விரிஞ்சு போயிடாது, ஒத்துமையா அவங்களுக்குள்ள இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக பெரியவங்க சொல்லி அதை நினைக்கும் போது அது வந்து கர்ப்ப நிச்சயம். கர்ப்பத்திலேயே அவங்க பெரியவங்க நினைச்சிருந்தால் அது நிறைவேறும். அது வந்து அந்த ஆத்ம ரீதியாவே சேர்த்தி வைக்கும். அதனால நம்ம பகையா இருந்தாலும் திடீர்னு சொந்த உறவு கூடி கூட அது கல்யாணம் நடக்கிறது உண்டு எத்தனையோ இடத்துல அப்படி நம்ம பார்த்துருக்கோம். அதனால அந்த ஜாதகம் தேவையில்லை. இதை தூரத்து சொந்தம் அப்படின்னா அத்தை வீட்டு வழியில யாரோ பெரியவங்க சித்தப்பா பெரியப்பா வகையில வருது, இல்ல தாய் மாமாட்டி வழியா ஏதோ பெரியவங்க ரீதியாவோ வழியா வருதுன்னா அது தூரத்து சொந்தம்னு சொல்லுவோம். நெருங்கின சொந்தம் அப்படின்னாவே உறவுன்னா அத்தை மகன் அத்தை மகள், தாய்மாமன் மகன் தாய்மாமன் மகள், இதுதான் வந்து நெருங்கின சொந்தம். இதை தான் கர்ப்ப நிச்சயம்னு சொல்றது. அதே போல ஜோடி ஜோடி காதல் ஜோடி அப்படின்னு பார்க்கும்போது அந்த காதல் ஜோடிங்க விருப்பப்படுவாங்க. அவங்களுக்குன்னு அந்த ஜாதகத்துல ருணம் இருந்தாதான் அந்த விருப்பப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இந்த பொண்ணு இவங்க இந்த ஜாதகத்துக்கு வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை, தடைப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த காதல் ஜோடின்னு சேரும்போது அந்த காதல் ஜோடிக்கு என்ன என்ன அப்படின்னா அவங்களுக்கு அதாவது ஜாதக ரீதியா அவங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா அது மனசும் மனசும் ஒத்து போனது. அந்த மனசும் மனசும் அவங்களுக்குள்ளேயே லயம் ஆயிடும். அந்த லயம் ஆகும்போது அந்த ஜாதகம் தேவையில்லை, ஜாதகம் பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஆனா வந்து என்ன அப்படின்னா இது கல்யாணம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஆனா அவங்க வாழ்க்கைன்னு வரும்போது கல்யாணம் ஆன பிறகு அந்த ஜாதகம் ஜாதகம் ஏதோ ஒரு சிக்கல் இருந்தா அதோட பலன் வந்து கல்யாணத்துக்கு ஆன பிறகு அந்த பாதிப்பு கொடுக்கும். அந்த பாதிப்பு கொடுக்கறத தான் நம்ம ஜோசியர்கிட்ட போய் என்ன கேட்கணும்னா, இப்படி இந்த சொந்தத்துல நாங்க கொண்டாடலான்ட்டு இருக்கோம், அதுக்கு இது ஏதோ பரிகாரம் இருக்கா, இவங்களுக்கு ஏதோ பாதிப்பு இருக்கா அப்படின்னா பொருத்தம் இருந்தா ஒன்னும் தேவையில்லை, அதுக்கு பரிகாரமே தேவையில்லை, பொருத்தமே இருக்குங்க, தாராளமா நீங்க திருமணம் செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அதே போல காதல் ஜோடியும் அப்படிதான், பொருத்தம் இருந்தா தேவையில்லை எந்த பரிகாரமும், நீங்க தாராளமா திருமணம் செய்யலாம்னு சொல்லிடுவோம். அதே சமயம் பொருத்தம் இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டு பேத்துக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்கு, அவங்க கா வாழ்க்கைன்னு நடத்தும் போது இதுல குழந்தை பாக்கியம் பாதிப்பு ஏற்படுமா, இல்ல குழந்தைகள் பிறந்து ஏதோ ஒண்ணு பின்னம் ஏற்படுமா, இல்ல அந்த ஜாதக ரீதியா வந்து இந்த தோஷம் இருக்கு ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை, ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கோ, ஒருத்தருக்கு எந்த தோஷமே இல்லை அப்படிங்கிறத அதுல நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அந்த ரெண்டு ஜாதகத்திற்கும் அந்த தோஷங்கள் இருக்கக்கூடியதை பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லுவோம். அந்த கல்யாணத்துக்கு முன்னையே ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் என்ன பரிகாரமோ அதுக்குண்டான பரிகாரம் வழிமுறைகள் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது இவங்க ரெண்டு பேர்த்து ஜாதகத்துக்கும் இந்த கோயில்ல திருமணம் செய்தால் இவங்களுக்கு நன்மையாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் பிரிவுகள் இருக்காது, குழந்தை பாக்கியமும் இருக்கும், குழந்தை பிறந்தாலும் குழந்தைக்கு எந்த ஒரு பின்னமும் இருக்காது அப்படிங்கிறத நாங்க விவரமா அதை சொல்லிடுவோம். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா இப்ப எத்தனையோ பேருங்க குழந்தை ப பிறக்க இல்லாம வேண்டுதல் வச்சு ரொம்ப வருஷ கணக்காக வேண்டுதல், உறவுல கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை இல்லைன்ட்டு அழுவாங்க. ஜோ காதல் ஜோடிகளும் திருமணம் பண்ணிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லை குழந்தை பிறந்தா ஏதோ ஒரு பின்னம் ஆயிடுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு குறைகள் ஆயிடும். அதனாலதான் அந்த குறைகள் பிறகு ஆகாம இருக்க ஜாதகம் பார்த்தே பண்ணுங்க. தைரியமா வந்து ஜோசியர்கிட்ட இந்த மாதிரி இருக்கு பண்ணலாமான்னு கேளுங்க. அதுக்குண்டான வழிபாடு ஜோசியருங்க சொல்லும் போது அதை வச்சு நீங்க திருமணம் செய்தால் அந்த பரிகாரத்துக்கு உண்டான பாதிப்பு நம்ம கல்யாணத்துக்கு முன்னையே நிவர்த்தி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த எந்த கோயில் அவங்களுக்கு சரியா இருக்கும் திருமணம் செஞ்சா ஆஹ் அந்த தெய்வ அனுகிரகம், ஏன்னா எந்த குறையாக இருந்தாலும் அந்த தெய்வ சக்தியை அவங்களுக்கு துணை கொடுக்கும். தெய்வ சாட்சியா நம்ம செய்யும் போது அந்த காதலர்கள் ஆஹ் காதல் திருமணம் செய்பவர்களுக்கும் சரி, மாமன் வழியா மா அத்தை வழியா கர்ப்ப நிச்சயமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் அனுகிரகம் அவங்களுக்கு கொடுக்கும். கொடுக்கும்போது திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, ஒத்துமையாக இருப்பாங்க, குழந்தை பாக்கியமும் நல்லாவே பிறக்கும். அதனால இதுக்கு பயப்படாதீங்க. அப்படி இருக்கிறவங்க தெய்வ தயவு செய்து தைரியமாகவே ஜோசியர்கிட்ட பிள்ளைங்க போய் கேட்குறாங்க இல்லையா, அவங்க அவங்களையும் நான் சொல்றேன், அதை கேட்டு செய்யுங்க. இந்த மாதிரி விருப்பப்படுறோம், இது நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னா ஒத்துக்குவாங்களா, இந்த மாதிரி இருக்குங்கம்மா அப்படின்னு ஜோசியத்துல போய் கேளுங்க. கேட்டு அதுக்குண்டான பரிகாரம், அந்த ஒத்துக்கல ஒரு ஆஹ் ஒரு வித மோதல் எல்லாம் வருதோ அப்படின்னாலும் அதுக்குண்டான பரிகாரங்கள் கோயில் ஸ்தலம் சொல்லும் போது அதை நீங்க செய்யும் போது உங்களோட குடும்பத்துல அது செய்யக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இதே வந்து காதல் திருமணம் இருந்தால் நடக்கக்கூடியதா இருக்கு. இல்லை அப்படின்னா காதல் திருமணம் காதல் பண்ணுவோம் ஆனாலும் நடக்காது அப்படின்ட்டு இருந்தால் அந்த ஜாதகத்துல உங்களுக்கு அந்த திருமண அமைப்பு வரைக்கும் நீங்க போக மாட்டீங்க, அந்த இடத்துக்கு விடாது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ப்ராப்ளம் மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சிடுவீங்க, பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனா கல்யாணங்கிறது வந்தாதான் அந்த இடத்துக்கே நீங்க வந்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். அதனால எந்த ஜோசியர்கிட்டையும் சரி, நீங்க வந்து திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, தெய் சொந்த உறவு அப்படின்னு பார்த்தாலும் சரி, ஜாதகர்கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லும்போது ஜாதகத்தில் குறைபாடு இருந்தாலும் அதுக்கு உண்டான பரிகாரம் செய்து கொண்டால் திருமணம் செய்தாலும் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்ல சிறப்பாகவே குழந்தை பேருடன் இருப்பாங்க. இதை நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமாக இருக்கும். இது வந்து நாலு பேர்த்துக்கிட்டையும் சொல்லுங்க இந்த வீடியோவை. வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இது வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மற்றவங்களும் இதை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு விவரம் விளக்கமா புரியும். மற்றபடி நீங்க இத்தனை நாளா எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப எனக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஆதரவு தெரிஞ்சு தெ தெரிவிக்கிறீங்க. ரொம்ப வந்து உற்சாகம் எனக்கு வந்து தன்னம்பிக்கை உற்சாகம். மற்றவங்களுக்கு சொல்லும்போது ஆதரவு தினம் லைவ்ல வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அம்மா உடம்ப பார்த்துக்குங்க உடம்ப பார்த்துக்குங்கன்னு சொல்றது ரொம்ப எனக்கு மனசு ஆறுதலாக இருக்கு. உறவு அப்படிங்கிறது எனக்கு இந்த Sri Akshaya S V K YouTube channel வழியா இத்தனை உறவுகள் எனக்கு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், பெருமைப்பட வேண்டிய விஷயம். இதுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்றது யாருக்குன்னா யூடியூப் சேனலுக்கு தான். ஏன்னா நான் வெளியே வர காரணம் இந்த யூடியூப் சேனல் தான். இது வெளியே வந்து இத்தனை பேரை நம்ம வந்து நண்பர்களா ஆஹ் துணையா ஒரு என்னன்னா நம்ம எல்லாம் நம்ம குழந்தைங்களா வந்து பார்க்க வச்சு அந்த குழந்தைங்க வந்து என்ன உடம்பு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம் தரக்கூடியது இந்த யூடியூப் சேனலுக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அனுபவ ஜோசியராக இருந்து இத்தனை காலமாக நான் வெளி உலகத்தை பார்க்காம வந்தேன். இப்போ வந்து வெளி உலகத்துக்கு சொல்கிறேன், அதை சொல்ல வைக்குது. மற்றவங்க அதை கேட்டு எனக்கு அன்பாக வந்து அரவணைக்கும் போது, குழந்தைங்க வந்து என்னை வந்து அரவணைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இருபத்தி ஒரு வருஷம் நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல எனக்கு கிடைச்ச ப பரிசு வெளி மக்கள் பார்த்துட்டு இருந்தாலும் இந்த யூடியூப் சேனல்ல இருந்து எனக்கு வரக்கூடிய நண்பர்களை அது பிள்ளைங்களா நான் வந்து பாவிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த திருமணம், காதல் திருமணம், உறவு சொந்தம் திருமணமை நீங்க பார்த்து நல்லபடியா செய்யுங்க. இது மாதிரி சொல்லி ஜாதகம் பார்த்தே செய்யுங்க. தாராளமாக அந்த கோயில் வழிபாடு பார்த்து செய்யும்போது திருமணம் நல்லபடியா நடந்து குழந்தை பேரு வாழ்க்கை சிறப்பாகவே இருப்பாங்க. அதுக்குண்டான பரிகாரம் செஞ்சிட்டாவே போதும். கோ கோயில் வழிபாட்டு எந்த கோயில்ல திருமணம் செஞ்சால் நல்லதுங்கிறத பண்ணாலே உங்களுக்கு சக்சஸ் ஆகும், நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.